சூரிய பகவானுடைய அனுகிரகம் மிக குறைவாக இருக்கிறதோ அல்லது நீச்சமாக இருக்கிறார்களோ அவங்களாம் சூரிய பகவானை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. காலையில குளிச்ச உடனே சூரிய பகவானை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு ஓம் சூர்யாதனமா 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 அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை கும்பிட்டுக்கணும். அது மட்டும் இல்லாம 3 தடவை அர்க்கியம் தீர்த்தமானது 3 தடவை சூரிய பகவானை பார்த்து விடப்படும் பொழுது அந்த சூரிய பகவானுடைய நீச்சமானது நிவர்த்தியாகி அவர் அனுகிரகம் செய்வார் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள்லாம் சொல்லப்படுது. அதனாலதான் கோயில்களுக்கு போனோம்னா குளங்கள்ல குளிக்கப்படும் பொழுது, கடல்ல குளிக்கப்படும் பொழுது குளிச்சு முடிச்ச பின்னாடி தீர்த்தத்தை எடுத்து 3 தடவை விடுவாங்க, பார்த்துருப்பீங்க. அது எதற்கு அப்படின்னா சூரிய பகவானுக்கு அர்க்கியம்னு பேரு. அப்படிப்பட்ட சூரிய பகவானுக்கு அந்த அர்க்கியம் கொடுக்கப்படும் பொழுது சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய அந்த நீச்சம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அனுகிரகம் குறைவாக இருக்கிறவங்களுக்கு அந்த காரியங்களானது தடையாகிக்கிட்டே இருக்கும். பெரும்பாலும் மக நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிம்மராசி அவருடைய வீடாக விளங்கக்கூடியதாக இருக்கு. அரசு பணிகள் வேணும், எங்களுக்கு உத்தியோகங்கள் வேணும், பித்ரு காரியங்கள் சொல்லக்கூடிய பித்ருனுடைய தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு மெயின் காரணம் இவர் தான். அதனால தான் சிரார்த்தம் பண்ணி முடிச்ச பின்னாடி என்ன சொல்லுவா, சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணிக்காங்கன்னு சொல்லுவா. அதனால சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அவருக்கு பிரீத்தமான தானியம் கோதுமைனால ஹோமம். அஸ்வத்வஜாதபத்ராய வாசத்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சூரிய கிரக தேவதாபிய ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதி தேவதா நட்சத்திர தேவதா சகிதாய சூரிய கிரக தேவதாபிய ஸ்வாஹா. சூர்யாதி இதம் நமமா. அதனை தொடர்ந்து சோம கிரகம் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான். பெரும்பாலும் சந்திர பகவான் மனோகாரகன்னு சொல்லுவார். நமக்கு சந்திரன் சரியான இடத்துல அமையலை அப்படின்னா மன சஞ்சலங்கள், மன கஷ்டம், மன கிளேகமானது ஏற்படும் சொல்லுவார். அப்படிப்பட்ட சந்திர பகவானுடைய அனுகிரகம் நமக்கு வேணும் அப்படின்னோம்னா நம்ம இருக்கக்கூடிய இடத்தையும் நம்மளையும் எப்பொழுதுமே எப்படி வச்சுக்கணும், வாசனை பொருந்தியதாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நறுமணம் கமலணும். அப்படி நறுமணம் அடிக்கப்படும் பொழுது சந்திர பகவானுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட சந்திர பகவானுக்கு பிரித்தமான தானியம் நெல்லு. அந்த நெல்லுனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. பத்மத்வஜாஜபத்தகே ஹேமரூபாஜ தீமஹ தன்னோ சோம பிரச்சோதயாது ஸ்வாஹா. சோமகிரக தேவதாபிய ஸ்வாஹா. தேவதா பிரத்யதி தேவதா நட்சத்திர தேவதாபிய சோமகிரக தேவதாபிய ஸ்வாஹா. சோமாதி இதம் நமமா. அதனை தொடர்ந்து அங்காரக தேவன் சொல்லக்கூடிய அங்காரகன் அப்படின்னு சொல்லும் போது சாட்சாத் முருகப்பெருமானுடைய ரூபம். இப்ப இந்த நாட்கள்ல கந்தசஷ்டி விரதமானது அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கா. இன்றைய தினம் பஞ்சமி அப்படின்னு சொல்லக்கூடிய 5வது தினம், நாளைய தினம் சஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய தினம். அங்காரகன் சாட்சாத் முருகப்பெருமானுடைய ரூபம். யாருக்கெல்லாம் வீடு கட்டணும், வாகனங்கள் வாங்கணும், பூமிகள்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவா எல்லாருமே, அது மட்டும் இல்லாமல் சகோதர சகோதரிகளிடையே ஒற்றுமை இல்லாமல் ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களாம் மீண்டும் சேரணும், அந்யோன்யமாக இருக்கணும், ரத்த சம்பந்தமான உறவு முறைக்கு காரணமாக இருப்பார். அப்படிப்பட்ட சகோதர காரகனாக விளங்கக்கூடிய அங்கார பகவானை மனசால பிரார்த்தனை படிக்கிறது. அவருக்கு பிரீத்தமான தானியம் முழு துவரை. யாருக்கெல்லாம் ஜாதகத்துல செவ்வாய் தோஷங்கள், செவ்வாய் பரிகார பார்வையாக இருக்கின்றதோ அவர்களெல்லாம் கோயில்களுக்கு துவரம்பருப்பு தானமாக கொடுத்து அன்னதானத்துக்கு வழங்கினாங்க அப்படின்னா செவ்வாய் பகவானுடைய பார்வை நீங்கி அவங்களுக்கு வெகு விரைவில் திருமணம், புத்திர பாக்கியம் எல்லாத்தையும் கொடுப்பார். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுக்கு பிரித்தமான துவரம் பருப்புனால முழு துவரையினால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. வீரத்வஜாத வித்மகே விக்னஹஸ்தாத தீமஹே தன்னோ அங்காரக தேவதாபிய ஸ்வாஹா. அங்காரகாதி இதம் நமம. அதிதேவதா பிரத்யதி தேவதா நட்சத்திர தேவதாபிய அங்காரக தேவதாபிய ஸ்வாஹா. அதற்கு அடுத்தபடியாக புத பகவான் வித்யாகாரகன்னு பேரு. பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவா. அப்படிப்பட்ட புத பகவான் வந்து வித்யாகாரனாக இருப்பார். அது மட்டுமல்லாம காதல் விரும்பியவர்களை மனம் முடிப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா புத பகவான் தான். அவர் புத பகவான் நன்மையும் செய்வார், தீமையும் செய்வார். அது சேரக்கூடிய கிரகத்தை பொறுத்து. அலிகிரகம்னு பேரு. சுபகிரகத்தோடு சேரப்படும் பொழுது சுபபலனையும், அசுப கிரகத்தோடு சேரப்படும் பொழுது அசுப பலத்தையும் கொடுப்பார். புத பகவான் சாட்சாத் பெருமாளுடைய ரூபமா இருக்கக்கூடியவர். அவருக்கு பிரித்தமான தானியம் பாசி பயிறு. அந்த பாசி பயிறுனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அந்த பச்சை பயிறு, அந்த பச்சை பயிறுனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஓம் கஜத்வஜாத வித்மகே சுகஹஸ்தாத தீமஹே தன்னோ புத பிரச்சோதயாத் ஸ்வாஹா. புதகிரக தேவதாபிய ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதி தேவதா நட்சத்திர தேவதாபிய புதகிரக தேவதாபிய ஸ்வாஹா. புதாதி இதம் நமமா. அதை தொடர்ந்து குரு பகவான், குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவா. கௌரவ தன பிராப்தியை தரக்கூடியவர், திருமண யோகத்தை தரக்கூடியவர், காசு பணம் எல்லாமே தரக்கூடியவர். குரு பார்த்தால் போதும். இப்போ 5 3 5 7 9 இந்த இடங்களை குரு பார்ப்பார். அப்படி பார்க்கப்படும் பொழுது இப்போ அதிசாரம் ஆகியிருக்கார். அதனால அனைவருக்குமே நல்ல ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவர் குரு பகவான். கூ அப்படின்னா பாவம், ரூனா நீக்கக்கூடியவர். அவர் பார்த்தாலே நம்மளுடைய பாவமெல்லாம் போயிடும், நமக்குரிய அனைத்து விஷயங்களும் கிடைக்கும். சப்த குரு மண்டலம் அப்படின்னு பேரு. அப்படிப்பட்ட அந்த சப்த குருவை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. இப்போ பண்ணக்கூடிய குரு தேவ குரு பிரகஸ்பதினு பேரு. அவருக்கு பிடித்தமான தானியம் கொண்டக்கடலை. இவர் உத்திரம் சொல்லக்கூடிய வடக்க பார்த்து இருப்பார். அவருக்கு பிடித்தமான கொண்டக்கடலைனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ரிஷபத்வஜாதவத்மகே கிருதிஹஸ்தாய தீமஹ தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. குருகிரக தேவதாபிய ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதி தேவதா நட்சத்திர தேவதாபிய குருகிரக தேவதாபிய ஸ்வாஹா. பிரகஸ்பதி தேவதாதி இதம் நமமா. அதற்கு அடுத்தபடியாக சுக்கிர பகவான் கலத்திரகாரகன் பேரு. பெரும்பாலும் திருமண தடையை ஏற்படுத்தக்கூடியவர், கலத்திர தோஷத்துக்கு காரணமாக இருக்கக்கூடியவர். நம்மளுடைய ஜாதகத்துல 20 ஆண்டுகள் அவர் தான் இருப்பார். சுக்கிர தசை அடிச்சிருச்சுன்னா காசு பணம்லாம் நிறையா வரும், சுக்கிர தசை எங்கேயோ அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுக்கு அதிபதி தேவதையா இருக்கக்கூடியவர் லக்ஷ்மி. அப்படிப்பட்ட லக்ஷ்மி கடாட்சம் பரிபூரணமா கிரகத்திலேயே இருக்கணும் அப்படின்ட்டு மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுக்கு பிடித்தமான தானியம் மொக்ஷ அந்த மொச்சப்பயிறு, அந்த மொச்சைனால ஹோமம், தன கனக வஸ்து வாகனம், இந்த வாகனங்கள்லாம் ஏற்படணும், லட்சுமி கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கணும் அப்படின்றவங்களாம் சுக்கிர பகவானை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த கலத்திர தோஷத்தை நீக்கி எங்களுக்கு வெகு விரைவில் திருமணம் நடக்கணும்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆகாதவங்க மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. பெரும்பாலும் சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நமக்கு எப்படி கிடைக்கணும் அப்படின்னம்னா சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள் தான். எல்லாத்தையுமே வாகனங்கள் உண்டு. அந்த வாகனத்தை காலையில எடுக்கப்படும் பொழுது ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு எடுத்தோம்னா சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். துடைக்காம நம்ம வண்டியை போய் நிப்பாட்டுறதோட சரி, காலையில அப்படியே எடுத்துன்னு வந்துடுவோம். இதுதான் நம்ம எல்லாரோடைய இயல்பான இது. அப்போ அந்த வண்டியை கண்ணாடியை கூட துடைக்காம எடுத்துட்டு வந்தோம்னா நமக்கு பண வரவும் இருக்காது, செலவு விரைய செலவு தான் ஆகும். பணம் வந்தாலும் அது கையில் நிற்காது, விரைய செலவு தான் ஏற்படும். அதனால இதெல்லாம் எளிய பரிகாரங்கள், அன்றாட நம்ம பயன்படுத்தக்கூடிய சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள். அதனால வண்டி வச்சிருக்கிறவங்க காத்தால வண்டி எடுக்கப்படும் பொழுது ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தோம்னா அந்த செல்வமானது கையிலையும் நிற்கும், நமக்கு தன வரவும் கிடைக்கும். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுக்கு பிரித்தமான மோட்ச பயிர்னால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அஸ்வத்வதாதவத்மக தனுஹஸ்தாய நமஹ தன்னோ சுக்ர பிரச்சோதயாதே ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதேவதா நட்சத்திர தேவதாபிய ஸ்வாஹா. சுக்ர கிரக தேவதாபிய ஸ்வாஹா. சுக்ராய இதம் நமः. அதற்கு அடுத்தபடியாக விளங்கக்கூடிய பகவான் சனீஸ்வர பகவான், நீதிமான்னு பேரு, பொய் பேசினா பிடிக்காது. இவருக்கு ஒரு எளிய பரிகாரம் உண்டு. நம்ம ஒரு உயர்ந்த இடத்துலையோ நமக்கு மற்றவர்கள் கொடுத்து உதவக்கூடிய தன்மையில இருந்தோம்னாலே சனீஸ்வர பகவானுக்கு நமக்கு ரொம்ப பிடிச்சிடும். பெரும்பாலும் மகர ராசி கும்பராசி அவருடைய வீடு. அதனால இப்ப ஏழரை சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, இந்த மாதிரியான சனியினுடைய பார்வையில இருக்கப்படும் பொழுது அவர் சின்ன சின்ன மன கஷ்டத்தையும் பண கஷ்டத்தையும் கொடுத்துட்டே தான் இருப்பார். அப்ப இதை எப்படி நிவர்த்தி செய்யலாம் அப்படின்னா அவரையே சரணாகதி அடைஞ்சிடணும். பொய் பேசப்படாது, உண்மையை மட்டும்தான் பேசணும். ஆனால் பொய் பேச வைப்பாரு. அதான் அங்க அவருடைய பாடமே அதுதான். வாழ்க்கைனா என்னன்றதை புரிய வைக்கக்கூடியவர் அவர் தான் நீதிமான். அப்ப இவருடைய அனுகிரகம் நமக்கு எப்படி கிடைக்கணும் வேணும் அப்படின்னம்னா, நமக்கு கீழே இருக்கக்கூடியவங்க, முடியாதவங்க, கை கால் ஊனமா இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா தான தர்மங்கள் செய்யப்படும் பொழுது, பார்வையற்றவர்களுக்கெல்லாம் உதவி செய்யப்படும் பொழுது அவருடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். பரவாயில்ல உதவி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த ஏழரை சனியில இருக்கக்கூடிய அந்த பாதிப்பை குறைச்சிக்குவார். அதனால அது மட்டுமல்லாம ஜாதகத்தில் கூடிய பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடியவர் அவர் தான். அதனால ஆயுள் காரகன், ஆயுள் அவர் கை கண்ட்ரோல்ல தான் இருக்கு நமக்கு. அதனால அவருக்கு பிரித்தமான தானியம் திலம் அப்படின்னு சொல்லக்கூடிய எள்ளு, அந்த எள்ளுனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஓம் கஹத்பதாத கஜஹஸ்தாத தீமஹே தன்னோ மந்த பிரச்சோதயாதே ஸ்வாஹா. மந்தகிரக தேவதாபிய ஸ்வாஹா. அதற்கு அடுத்தபடியாக கிரகங்கள்லேயே ரொம்ப வலிமை அதிகமாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா ராகு பகவானும் கேது பகவானும் தான். ராகு பகவான் கொடுத்தாலும் கேது பகவான் தடுப்பார். ரெண்டு பேருமே அப்பிரத்யக்ஷணம் என்று சொல்லக்கூடிய முறையில சுத்துவாங்க. எல்லா கிரகங்களும் வலம் இருந்து இடமாக சுத்துவாங்க. இந்த ராகு பகவானும் கேது பகவானும் இடதுபுறமாக இருந்து வலதுக்கு வருவாங்க. ஆப்போசிட்ல தான் சுத்தி வருவாங்க. அப்படிப்பட்ட சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடியவர்கள் ராகு பகவான் யோக போகத்துக்கு காரணமா இருப்பார், சிற்றின்பத்திற்கு காரணம் இருப்பார், ஆசைக்கு காரணமா இருப்பார். ஆனா கேது பகவான் ஞானக்காரன், பேரானந்த பெருவாழ்வுக்கு காரணமா இருப்பார். இறைவன்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர் அவர்தான். அதனால கேது பகவான் யாருக்கெல்லாம் கேது திசை கேது புத்தி இந்த மாதிரிலாம் நடக்கப்படுதோ அவங்க குடும்பத்துல இருந்து ஆன்மீக நாட்டம் எடுத்து சன்னியாச வாழ்க்கை வாழக்கூடிய லெவலுக்கு போயிடுவாங்க. அதெல்லாம் தரக்கூடியவர் அந்த ராகு பகவானும் கேது பகவானும் தான். அதனால ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த திருமண தடைகள்லாம் எங்களுக்கு நீங்கிடணும் அப்படின்னு மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், நாகதோஷம் சொல்லக்கூடிய பல்வேறு நாமங்கள் அழைக்கப்படுது. அந்த விதமான தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆயிரணும் அப்படின்னு ராகு பகவானையும் கேது பகவானையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ராகு பகவானுக்கு பிடித்தமான தானியம் முழு உளுந்து, கேது பகவானுக்கு பிடித்தமான தானியம் கொள்ளு. இந்த ரெண்டு பயிறுனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது.
ஓம் நகத்வஜாத வித்மஹே பத்தஹஸ்தாத தீமஹே தன்னோ ராகு பிரச்சோதயாதே ஸ்வாஹா. ராகவே ஸ்வாஹா ராகவே ஸ்வாஹா ராகவே ஸ்வாஹா.
தொடர்ந்து கேது பகவானுக்கு பிடித்தமான கொள்ளு பயிர்னால ஹோமம்.
ஓம் சத்வஜாத வித்மஹே பாதஹஸ்தாத தீமஹே தன்னோ கேது பிரச்சோதயாதே ஸ்வாஹா. சத்வஜாத வித்மஹே சூலஹஸ்தாத தீமஹே தன்னோ கேது பிரச்சோதயாதே ஸ்வாஹா. கேதவே ஸ்வாஹா. ஆதித்யாத சோமாத மங்களாத புதாய ச குருசுக்ரதனேச்ச ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா.
நவகிரக தேவதாபியோ இதம் நமமா. அதை தொடர்ந்து அஸ்திரஹோமம் என்று சொல்லக்கூடிய ஹோமம்.